ஏ கோபாலு,
தேவி கிழட்டு முண்டா
எங்க தாத்தா?
தாத்தா போலாம். எங்கடா எதுக்கு அப்படி பறக்கிற? நான் நல்லா கிளைய தேடிதான் தெரியல.
மன்னா, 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 கணவனே கண்கண்ட தெய்வமாக உங்களுடைய திருவடியை மன்னா நான் போற்றி செய்தேன் சுவாமி. மன்னா, எப்பா ஏ ஏ பேராண்டி,
அத்தா பாட்டியே வா வா வா, கட்டில் ரெடியாகுது, உட்காருங்க பார்க்கலாம். எங்கடா? சேர் சேர்ல உட்காரு.
மருமகளே, யாரு ஆ மருமகளே, மாமா மாமா மாமா.
மாமா
வா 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 வா.
இன்னைக்கு
நீ சொ நீ சொன்னிய நீ சொன்னிய மாமனார்.
ஆ, நீங்க ரெண்டு பேருமா?
ஆ, நீங்க ரெண்டு பேர் தானா?
அது ஒரு பக்கமா வை.
அது உங்க வார்த்தையா?
ராஜா
அத்தை மட்டும் அத்தா.
அத்தை
ஆ
எல்லாருமே நல்லா பாருங்கப்பா. இதுதான் என் மருமகள் கிடையாது, என் மக. மகளே.
அத்தை, இன்று என்ன காரணம்னே தெரியல, உங்க பையன் உங்களை அதிசீக்கிரமா கூட்டிட்டு வர சொன்னாரு.
ஆ ஆ ஆ
அதான் ஓடி ஓடி வந்தேன்.
அப்படியா? மகன் அழைத்தானா?
ஆமா,
மகன் இருக்கிறானா?
ஆ இருக்கிறாரு, வியாபாரத்துக்கு போகல, வீட்டுல தான் இருக்கிறாரு.
சரி, பாக்கணும் பாக்கணும் பாக்கலாம்.
வராரு வராரு வராரு.
மகனே, கண்ணே குருபுத்திரா,
அடிக்கிறாரு.
அடிக்கிறானா?
நீங்க உட்கார்ந்து
மகனே, நலமோடு வாழ்வாய்.
நானும் பிடிக்கிறேங்க.
கொஞ்சம் பொறுமையா நலமோடு வாழ்வாய்.
கண்ணு தெரியல பாரு.
ஆசிர்வாதம் செய்யுங்க.
மகனே.
அன்னை பிதாவுக்கு முன்னணி என்று அடியேன் பொற்பாத உலகளுக்கு நான் ஆயிரம் ஆயிரம் மலர்களை கொண்டு வந்து அடியேன் உங்களை வந்தனம் செய்தேன் அம்மா.
ஆ ஆ
தண்ணி
ஆகட்டும்பா.
ஏய்
தண்ணி கொடுப்பங்க.
கார்த்தி
பையன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசணும்னு.
கார்த்தி
நீ தான் உட்காருன்னு சொன்னீங்க, அதான் உட்காந்துக்கிட்டேன்.
வாடி, பெரியவங்களை கண்டா மரியாதை கொடுத்து போட முடியும்.
ஐயோ.
மரியாதை கார்த்திகை
சரிங்க. மகனே, அப்படியெல்லாம் பேசாதப்பா. என் மவ எங்களுக்கு தனி மரியாதை இருக்குதுப்பா.
ஆமா ஆமா.
சொல்லுங்க. அவன் ஒன்னால அவ கெட்டே போறான்.
இல்லப்பா, அப்படியெல்லாம் இல்ல, அவ்வளவு பேசாதப்பா.
ஆமா சொல்லுங்க அம்மா.
மகனே, தாய் தந்தையே தெய்வம் என்று எங்களுடைய பாதத்தை பணிந்ததா இந்த பாரு வையகத்தில எந்த ஒரு குறையுமே இல்லாம,
ஏ
ஆளை பிடிக்கிறது ஏங்க எது பிடிச்சாலும் தப்பா நினைக்கிறீங்க நீங்க. ஆளை பிடிச்சு விட்டுருங்க.
எங்கிட்ட கொஞ்ச நேரம் விளையாடுவாப்பா.
எந்த ஒரு குறையுமே இல்லாம நீ பல்லாண்டு காலம் வாழ்ந்திருப்பாயாடா மகனே.
இந்த ஒரு வார்த்தைக்கு தாம்மா நான் உலகத்தையே மறந்துகிட்டு இருக்கேன். அம்மா எனக்கு என்னம்மா குறை இருக்கு?
மகனே, ஆ
எல்லாமே எனக்கு இறைவன் கொடுத்து விட்டான்.
ஆ
கொடுக்காத ஒன்னே ஒண்ணு உங்களுக்கு பார்வை மட்டும்தான்.
ஆ மகனே,
அம்மா நான் உங்களுக்கு ஏன் அதிசீக்கிரம் அழைத்து வர சொன்னேன் தெரியுமா?
ஆமா, என்னப்பா காரணம்?
அவனகரையானது
அப்படியா?
மகனே,
இந்த கட்டழக
மகனே,
சரிம்மா, சரிம்மா.
மருமகளே,
போயிட்டு வரவா?
விளக்கமாறு மாதிரி ஒண்ணு வேணும்.
என்ன பொய்யான மகள் என்ன ஒரு பொன்னான மகள்.
மகனே,
ஏனோ முகமே சரியில்லம்மா, ஏன் ஒரு மாதிரியாவே இருக்கீங்க?
அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, எங்களுக்கோ வயதாகி கொண்டே போகுது, அதனாலதான். என்னடா சொல்ற
எங்க கரையோரம் காத்திருக்காங்க செட்டிமென்கள் எல்லாம். இந்த குருபுத்திரனை வருகைக்காக வேண்டி நான் கரையோரம் வணிகம் செய்ய போகிறேன். நான் போய் திரும்பி வருவதற்கு ஒரு ஆறு மாதமோ ஓராண்டோ முடியாது. அம்மா போய் வா மகனே என்று சொல்லி உங்கள் பொன்னான வாய்தல் எனக்கு ஒரு விடை கொடுங்க.
மகனே?
நான் புறப்படுவதற்கு ஆயத்தமாகி விட்டேன்.
மகனே, கடல் கடந்து வணிகம் செய்ய போறேன்னு சொல்ற, நம்மளுடைய நாட்டுல நாட்டுல குறவா, நகரத்துல குறவா, சொத்துல குறவா, சுகத்துல குறவா?
நாலு பிளா சண்டை பிடிச்சிட்டு இருக்கிற நேரத்துல.
ஏழு ஏழு தலைமுறைக்கு உக்காந்தி சாப்பிடலாம், அவ்வளவு பொண்ணும் பொருள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது எங்கள் வயதான காலத்துல என்னுடைய மகன் எங்களுடைய அருகில் இருக்கணும்னு சொல்லி எங்களுக்கு ஆசை இருக்காதா? நீ வியாபாரத்துக்கு போயேதான் ஆகணுமா?
போதும்பா.
எனக்கு மட்டும் நான் உங்களை விட்டுட்டு போகணும்னா ஆசை இருக்கு அம்மா.
மகனே,
என்னதான் செல்வங்கள் குவிந்திருந்தாலும் கூட செய்யும் தொழிலே தெய்வம் என்று சான்றோர் சொல்லவில்லையா? நான் இந்த வயசுல நான் வீட்டோடு இருக்கிற வயசா இது? அம்மா நான் வியாபாரம் முடிந்து விடுமையானால் நான் மூன்று தினங்களுக்கு கூட வீடு வந்து விடுவேன்.
மகனே,
நான் போயிட்டு வரேன்.
ஆடா, அவங்க வயசான காலத்துல அப்படித்தாங்க சொல்லுவாங்க, நீங்க போயிட்டு வாங்க.
ஏ உனக்கு என்னடி பிரச்சனை?
ஏன்னா வீட்டுல இருந்துக்கிட்டா அப்புறம் எப்படிங்க பணம் காசு சேரும்?
என்னடி பைத்தியங்க?
இத்தனை ஆண்டு காலமா வியாபாரத்துக்கு போறேன்னா போயிட்டு வாடா. ஆனா இன்னைக்கு என்னன்னு தெரியலடா, என்னுடைய மனநிலையே சரியில்லடா, போயேதான் ஆகணுமா?
ஏனோ தெரியலப்பா, போய்வான்னு சொல்ல எங்க உங்களுக்கு வாய் வரவில்லை.
ஏம்பா நான் என்ன காலமெல்லாம் அங்கேவா இருந்துருவேன்? நான் இரண்டு மூணு தினங்கள் கூட வீடு வந்து விடுவேன்.
ஆமா
கண் பார்வை இல்லாத உங்களுக்கு கண்ணுக்கு கண்ணா மருமகள் இருக்கா? உனக்கு என்னம்மா கவலை இருக்கு?
சரிடா மகனே, வியாபாரத்துக்கு போற சரி, போற இடம் பதனமா போயிட்டு லாபமோ நஷ்டமோ, லாபம் அடைஞ்சாலும் சரி நஷ்டம் அடைஞ்சாலும் சரி, வெற்றியோ தோல்வியோ வீரனுக்கு அழகும்பாங்க. லாபமா இருந்தாலும் சரி நஷ்டமா இருந்தாலும் சரி, போற இடம் பதனமா போயிட்டு அதி சீக்கிரமாக வந்துருடா மகனே. மகனே
ஏங்க அவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க.
ஏங்க
ஆறு மாசங்கிறது இன்னும் ஆறு மாசம் ஆனாலுமே பரவாயில்ல, ஆனா வரக்குள்ள நிறைய லாபத்தோட வந்து சேருங்க வீட்டுக்கு.
ஆமாங்க, அம்மா சொல்றது நியாயமா. கரெக்டா கரெக்டா இருக்கணும்.
ஆமா.
இதாண்டி பெத்தவளுக்கும் மத்தவளுக்கும் உள்ள வித்தியாசம். கரை கடந்து புள்ளை போகிறா, வீடு வந்து ஒரு கவலை இல்லாம வந்து வீடு சேரணும் சொல்லி அதுதாண்டி சொல்லி பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லுன்னு சொன்னாங்க. பெத்த மனம் பிதறுகிறது பிள்ளை போராடேன்னு சொல்லி முந்தா நேத்து வந்த நாயி மாறி மழையாண்டு குனிஞ்சிருக்கு நாய ஆறு ஜென்மத்துக்கு நீ உட்கார்ந்து திங்கலாம். நாடி காசு பணம்
இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் நம்மமா சம்பாதிச்சிட்டு வாங்க.
உனக்கு காசு தானே, இந்தாங்கம்மா படியா.
ஆமா.
இப்பயே வாங்கிக்கிறா காலையில வாங்கிக்கிறேன்.
ஏய் நான் கடலாக கொண்டு வந்து விடுவேன்.
கம்முன்னு இரு நீ.
ஆனா என்னுடைய கவலை எல்லாம் இப்ப அம்மா சொன்னாங்கல்ல, போயிட்டு பதனமா வந்து சேரணும் சொல்லி. அம்மா வாழை இறைவன் எனக்கு பார்வை கொடுத்து விட்டான்.
மகனே
ஆனா என்ன பெத்த உங்களுக்கு பார்வை கொடுக்கல.
ஆமாப்பா.
நான் ஒருவனா போகிறேன். என்னால சக்தி மகள் என்னோடு சேர்ந்து வராங்க. நானெல்லாம் பதனமா வந்துருவேன்.
மகனே
அவன
மகனே
போயிட்டு வாங்க சொல்லுங்க, சந்தோஷமா சொல்லுங்க.
என் மாதாவை
போயிட்டு வருவாரு.
இந்த கண்மணியார்
போயிட்டு வாங்க, அப்பெல்லாம் போகாது.
ஆறு மாதமோ ஓராண்டோ நான் அரண்மனைக்கு முன்னாடி வந்து அம்மா என்று நான் குரல் கொடுக்கும் வரை நீங்க அரண்மனை விட்டு வெளியே வர வேண்டாம்.
சரிப்பா.
ஏன் தெரியுமா?
ஏப்பா
உங்களை பார்வையில்லாத பொழுதே என்னால் பார்த்து சகிக்க முடியல. ஒரு கால் நிலையில் அவரை கை கால் குணமடைந்து விடுமே. ஆனால் நான் பிறந்து வளர்ந்து இந்த பாவத்தை என்னால் சுமக்க முடியாது அம்மா. உனக்கு எதுவா இருந்தாலும் சரியே. ஏய் போங்க குணவதி என்று சொன்னா அடுத்த வினாடியே அங்க இருக்கணும்.
ஏங்க? ஆ, நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
யாருங்க ஒடியா அம்மா ஒரு வாரத்தை ஒருவர் பாத்துக்கங்க, அப்பா ஒருவர் பாத்துங்க.
ஏங்க என்னங்க? சரிங்க. ஆ
அப்படி உங்களால கவனிக்க இயல முடியலன்னா உங்களுக்கு வேலை இருந்தா ஆயிரம் வேலையாட்களை வச்சுக்கிங்க.
சரி. ஏங்க அதை விட எங்களுக்கு என்னங்க வேலை?
எந்த சூழலையும் என் தாய்க்கு தந்தைக்கு கலங்க வரக்கூடாது.
சரி சரி சரி.
புரியுது இல்ல?
ஆ சரிங்க சரிங்க.
அங்க போய் போ.
நாங்க அரண்மனையிலேயே அதாங்க.
ஏய்
போயிட்டு வாங்க. அட விட்டுட்டு போயிருவாங்க போங்க நீங்க சீக்கிரம்.
இருமா இருமா.
அன்றாட வழக்கமா போய் வா மகனே என்று சொல்ல வேண்டியது அம்மா. இன்னைக்கு ஏனோ தடுமாட்டம் தெரிகிறது, என் மனசுல கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
தெரியலண்ணா என்னன்னு.
இருந்தாலும் நான் போய் தான் ஆகணும். நான் சொன்னது பதமா இருக்க,
ஆ
மகனே
ஞாபகம் இருக்கா?
ஆ
கவலைப்படாதப்பா. யாரு என் அண்ணன் மாவ பக்கத்துல இருக்கும்போது எங்களுக்கு என்ன குறை வந்துட போது.
பாத்தியா?
போயிட்டு போயிட்டு பதனமா போயிட்டு வாப்பா.
சொல்லிதான் என்ன மண்டையாக்குன. அண்ணன் புள்ள அண்ணன் புள்ள வாடியே வா. சலுகை கொடுக்குறாங்கன்னு சொல்லி தடுமாறி விடுவாயானா நீ ஏன் பிறந்து ஏழு உலகம் போனாலும்
இல்ல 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 இல்ல. எங்க அவங்க ரெண்டு பேரும் என் ரெண்டு கண்ணு மாரி நான் பாத்துக்கிறேன்.
அப்படின்னு சொல்ல நீ மனசுல சஞ்சலப்பட்டுறாத.
இல்லங்க இல்லங்க.
இவ்வளவு நாளா அப்படிதாங்க பாத்துக்கிறாங்க.
ஏய் போட,
அம்மா, இவ்வளவு நாளா அப்படிதான் பாத்துக்கிறாங்க.
அப்படிதான் பாத்துக்கிறேன்.
உன் மேல எனக்கு பாசம் இல்லாத இல்லம்மா, நான் அன்பு இல்லாதவன் அல்ல, எனக்கு எல்லாமும் தெரியும். ஆனா நான் நினைப்பதெல்லாம் இவங்க அந்திகாரம் நிறைவு பெறுவார்களே. ஆனா என் கடமை முடிஞ்சு போயிரும்ல, அதுக்கு மேல நம்ம எப்படி மட்டும் வாழ்ந்து விடலாம்.
சரிங்க சரிங்க.
நாடு இருக்கு, சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, நமக்கு என்னடி இல்ல.
சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
அம்மா பாருங்க, அப்பா பாருங்க, போ முன்னாடி.
ஆ பாதம்.
அம்மா நான் சொல்றேன், நான் வந்து அம்மானு குரல் கொடுக்கிற வரைக்கும் அரை மணிக்கு வெளியே வர வேண்டாம்.
மகனே. ஆ ஆ ஆ சரிப்பா.
ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஏய்.
சரிப்பா.